வணக்கம் காய், இது உங்கள் Francis Abi 2021 channel. Subscribe பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு முக்கியமானது ஒன்று நம்ம வீடியோவில் போட போகிறோம். ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டானது. அது என்ன ஒரு வீடியோனா, நம்மளோட ஞாபகங்கள் வந்து அவ்வளோ வந்து நம்மளால் மைண்டில் வந்து செலுத்த முடியாது. அதனால் நம்மளோட வீடியோவும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்து அதில் யூடியூப்பில் அப்லோட் செய்தால் நம் எப்போ வேணால் பார்க்கலாம். அதில் ஒரு நியாயம், ஒரு யூஸ் இருக்குது. அதே மாதிரி தான் எனது சித்தப்பா பையன் 3 பேர் காது குத்து விழா, அதில் இருந்த ஃபோட்டோவை நான் ஃபோட்டோ எடுத்து யூடியூபில் போட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நானே பியானோ வாசிக்க போகிறேன். இளையராஜா அளவுக்கு கூட வராது, ஆனால் ஏதோ ஓரளவுக்கு கேட்குற மாதிரி இருக்கும். இசையும் சேர்ந்து இருக்கும், நகைச்சுவையில் இருக்கும், கொஞ்சம் காமெடியாகவும் இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 2010 ஃபோட்டோ, காது குத்து விழா. இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா மாமா இருப்பாங்க, மச்சான் இருப்பாங்க, தம்பி இருப்பாங்க, அண்ணன் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான அது ஒரு அந்த நாள் மறக்க முடியாது. எல்லாருக்கும் சின்ன வயசு ஞாபகம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவே நம்ம ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி பேனா வாசிது சபானுக்கு தெரிஞ்சுதான் செருப்பு அடிக்கும். அந்த பேனாவே அதுதான். ஓகே, இதில் பல பேர் இருப்பாங்க. நீங்கள் பார்க்குற எல்லாருமே சொந்தக்காரங்க தான், யாரும் பக்கத்து வீட்டு ஆள் இல்லை. பக்கத்து வீட்டு ஆள் இருப்பாங்க. நம்மளாம் பாட்டு பாடுனா பாட்டு பாட வேற இந்த நகைச்சுவைக்கு எனக்கு பாட வரல. முடிய போகுது இந்த வீடியோ.
பார்த்தீங்களா இந்த வீடியோ? அது ஃபோட்டோ தான். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நம்ம ஞாபகத்துக்காக நம்ம யூடியூப்பில் போட்டால் தப்பு இல்லை. ஃபோட்டோ எப்பவுமே இருக்காது நம்ம கையில். தண்ணி வந்து அழிஞ்சு போவோம், இல்லை ரொம்ப பழசாயிடுச்சுன்னா பிஞ்சு போவோம். இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வீடியோவை அது எடிட் பண்ணி ஒரு யூடியூப்பில் அப்லோட் செஞ்சால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. நீங்கள் எப்போ வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நண்பர்களுக்கும் அனுப்பலாம், சொந்தக்காரர்களுக்கும் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.